அனைவருக்கும் வணக்கம் இன்று செப்டம்பர் மாதம் ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை குரோதி வருடம் ஆவணி மாதம் இருபத்தொராம் நாள் ராசி அன்பர்களே புதிய முயற்சிகள் அனுகூலமாகும் உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் சற்று கவனம் செலுத்தவும் உறவினர்கள் மூலம் சில சங்கடங்கள் ஏற்படும் தாய்மாமன் வழியில் எதிர்பாராத செலவுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது கணவன் மனைவிக்கிடையே அன்யோன்யம் அதிகரிக்கும் உங்கள் முயற்சிக்கு வாழ்க்கை துணையின் ஆதரவு கிடைக்கும் வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விட லாபம் கூடுதலாக கிடைக்கும் திடீர் செலவுகளும் ஏற்படும் இன்று நீங்கள் முருகப்பெருமானை வழிபட சிரமங்கள் நீங்கும் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சகோதரர்களால் ஆதாயம் கிடைக்கும் பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்புண்டு கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் புதிய முயற்சிகளில் ஈடுபடுவதை தவிர்க்கவும் ராசி அன்பர்களே பல வகைகளிலும் அனுகூலமான நாள் பிள்ளைகள் கேட்டதை வாங்கித் தருவீர்கள் சிலருக்கு எதிர்பாராத பணவரவு கிடைக்கும் வீட்டில் குடும்பத்தினருடன் தெய்வ பிரார்த்தனைகளை நிறைவேற்றி நிம்மதி பெறுவீர்கள் நண்பர்கள் வகையில் திடீர் ஆதாயம் கிடைக்க வாய்ப்புள்ளது வியாபாரத்தில் பிற்பகலுக்கு மேல் பணியாளர்களால் வீண் பிரச்சனை ஏற்படக்கூடும் என்பதால் கவனமாக இருக்கவும் சக வியாபாரிகளிடம் இணக்கமாக நடந்து கொள்ளவும் இன்று விநாயகரை வழிபட நன்மைகள் அதிகரிக்கும் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மற்றவர்களுடன் பேசும்போது பொறுமையை கடைபிடிக்கவும் ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் மூலம் மகிழ்ச்சி உண்டாகும் மிருகசீரிடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தாய் வழி உறவினர்களால் ஆதாயம் உண்டாகும் மிதுன ராசி அன்பர்களே புதிய முயற்சிகள் சாதகமாக முடியும் எதிர்பாராத பணவரவுடன் திடீர் செலவுகளும் ஏற்படக்கூடும் சகோதர வகையில் எதிர்பாராத ஆதாயம் கிடைக்க வாய்ப்புள்ளது தாய்வழி உறவினர்களால் அனுகூலம் உண்டாகும் பிற்பகலுக்கு மேல் மற்றவர்களிடம் பேசும்போது வார்த்தைகளில் நிதானம் தேவை மாலையில் உறவினர்கள் மூலம் கிடைக்கும் தகவல் சற்று சங்கடத்தை ஏற்படுத்தும் வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடி இருக்கும் இன்று துக்கை வழிபாடு மகிழ்ச்சி தரும் மிருகசீரிடர் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தாய் வழி உறவினர்களால் செலவுகள் ஏற்படும் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்புண்டு புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை துணை வழியில் சங்கடங்கள் ஏற்பட்டு நீங்கும் கடகராசி அன்பர்களே சிந்தித்து செயல்பட வேண்டிய நாள் வழக்கமான பணிகளிலும் கூடுதல் கவனம் தேவை மற்றவர்களுடன் வீண் மனஸ்தாபம் ஏற்படக்கூடும் என்பதால் பேசும்போது பொறுமையை கடைபிடிக்கவும் சகோதரர்கள் ஆலோசனை கேட்டு வருவார்கள் அவசியம் ஏற்பட்டால் தவிர வெளியில் செல்வதை தவிர்க்கவும் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும் பங்குதாரர்கள் அனுசரணையாக இருப்பார்கள் இன்று தட்சணாமூர்த்தியை வழிபட தடைகள் விலகும் புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சகோதர வகையில் ஆதாயம் உண்டாகும் பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உணவு விஷயத்தில் கவனமாக இருக்கவும் ஆயிலியம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திடீர் செலவுக்கு வாய்ப்புண்டு சிம்ம ராசி அன்பர்களே தந்தை வழியில் எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாக முடியும் புதிய முயற்சிகள் சாதகமாகும் வாழ்க்கை துணை வழி உறவுகளால் செலவுகள் ஏற்படும் நண்பர்களின் மூலம் எதிர்பார்த்த பணவரவு கிடைக்கும் சகோதர வகையில் சில பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும் பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டாகும் வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் கூடுதலாக இருப்பது மகிழ்ச்சி தரும் சக வியாபாரிகளால் ஆதாயம் பெறும் வாய்ப்பு உண்டு இன்று வெங்கடேசப் பெருமானை வழிபடுவது சிறப்பான பலன்களை தரும் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் நீங்கும் பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தெய்வ பணிகளில் ஈடுபடும் வாய்ப்பு ஏற்படும் உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கடன்கள் விஷயத்தில் கவனமாக இருக்கவும் கன்னி ராசி அன்பர்களே கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்டிருந்த புடக்குகள் நீங்கும் வாழ்க்கை துணையின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள் உங்கள் முயற்சிக்கு நண்பர்களின் ஆதரவு கிடைக்கும் வாழ்க்கை துணை வழி உறவுகளிடம் எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாகும் சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கும் வாய்ப்புண்டு மாலையில் குடும்ப பெரியவர்களுடன் கலந்து பேசி முக்கிய முடிவுகள் எடுப்பீர்கள் வியாபாரம் வழக்கம் போலவே இருக்கும் இன்று நீங்கள் சிவபெருமானை வழிபட நற்பலன்கள் அதிகரிக்கும் உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மற்றவர்களுடன் விவாதம் செய்வதை தவிர்க்கவும் அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் முக்கிய முடிவுகளை ஒரு முறைக்கு பல முறை யோசித்து எடுப்பது நல்லது சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாராத பயணத்தால் ஆதாயம் உண்டாகும் துலாம் ராசி அன்பர்களே இன்று பொறுமையுடன் செயல்பட வேண்டிய நாள் எதிர்பாராத செலவுகளால் கடன் வாங்கவும் நேரிடும் குடும்பத்தில் உள்ளவர்களின் தேவைகளுக்காக பாடுபட வேண்டி உறவினர்களால் சங்கடங்கள் ஏற்படும் வாழ்க்கை துணை உங்கள் பொறுப்புகளை பகிர்ந்து கொள்வது ஆறுதலாக இருக்கும் வியாபாரம் எதிர்பார்த்தபடியே நடக்கும் பணியாளர்களால் வீண் செலவுகள் ஏற்படும் ஒன்று மகாலட்சுமியை வழிபட பல வகைகளிலும் அனுகூல பலன்கள் ஏற்படும் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் புதிய முயற்சிகள் சாதகமாக முடியும் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பிள்ளைகளுக்காக செலவு செய்ய நேரிடும் விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை துணை வழியில் சில சங்கடங்கள் ஏற்படும் விருச்சிக ராசி அன்பர்களே தொடங்கும் காரியங்கள் வெற்றிகரமாக முடியும் குடும்பத்தினர் உங்கள் ஆலோசனையை ஏற்றுக்கொள்வார்கள் வாழ்க்கை துணை வழி உறவுகளால் எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு இருப்பதுடன் எதிர்பாராத செலவுகளும் ஏற்படக்கூடும் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை வியாபாரத்தில் சக வியாபாரிகளால் சிறு சங்கடங்கள் ஏற்பட்டாலும் பாதிப்பு இருக்காது விற்பனை வழக்கம் போலவே இருக்கும் இன்றும் முருகப்பெருமானை வழிபடுவதன் மூலம் மகிழ்ச்சி அதிகரிக்கும் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் முயற்சிக்கு வாழ்க்கை துணையின் ஆதரவு கிடைக்கும் அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தாய் வழியில் எதிர்பார்த்த உதவி கிடைக்கக்கூடும் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அரசாங்க காரியங்கள் அனுகூலமாக முடியும் தனுசு ராசி அன்பர்களே சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள் குடும்பத்தில் உங்கள் ஆலோசனைக்கு முக்கியத்துவம் கிடைக்கும் பிற்பகலுக்கு மேல் பிள்ளைகளால் பெருமை உண்டாகும் அவர்கள் கேட்டதை வாங்கித் தருவீர்கள் சகோதரர்கள் மூலம் எதிர்பார்த்த காரியம் இழுபறியாகும் முக்கிய முடிவுகள் எடுக்க நேரிட்டால் குடும்ப பெரியவர்களின் ஆலோசனையை கேட்டு எடுக்கவும் வியாபாரத்தில் பணியாளர்களை தட்டி கொடுத்து வேலை வாங்கவும் இன்று ஆஞ்சநேயரை வழிபட புதிய முயற்சிகள் சாதகமாகும் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சகோதரர்களிடம் அனுசரணையாக நடந்து கொள்ளவும் புராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பார்த்த சுப செய்தி கிடைப்பதற்கு வாய்ப்புண்டு உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கவும் മകര രാശി അൻപേ അനുകൂലമായ നാൾ തായൻ വിരുപ്പത്തെ പൂർത്തി ചെയഹോദര വകുപ്പിൽ ചെലവ് ഏർപ്പെടക്കൂടും മറ്റവർടൻ വാക്ക് വാദം ചെയ്ത തവർക്കും അക്കം പക്കത്തിൽ ഇരുപ്പവളാൽ ചില സങ്കടങ്ങൾ ഏർപ്പെടും പൊറമയായ ഇരുപ്പത് അവശ്യം ഉടൽ നലനിൽ കവനം തേവ നമ്പർ മൂലം പണവരവുക്ക് വായ്പുണ്ട് വ്യാപാരത്തിൽ വന സുമാറാത്താൻ ഇരു பங்குதாரர்களால் சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் இன்று அம்பிகையை வழிபட அல்லல்கள் நீங்கும் உத்ராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பண விவகாரத்தில் கவனமாக இருக்கவும் திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்களால் செலவுகள் ஏற்படும் அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் முக்கிய முடிவு எடுப்பதை தவிர்க்கவும் ராசி அன்பர்களே மனதில் தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கும் முக்கிய முடிவு எடுக்க உகந்த நாள் കണവൻ മനവിക്കിടയെ അന്യോന്യം അധികം തായ് വഴി ഉറവിനു തുടർ കൊണ്ട് പേശുവും മഹിഴ്ചിയെയും ഉത്സാഹമും തരുവായും തായൻ വിരുപ്പത്തെ മഹിഴ്ചിയുടൻ നിറവേറ്റും വായ്പ ഏർപ്പെടും ഇന്ന് നിങ്ങൾ മേക്കൊള്ളും മുറിച്ചി സാധകമാകും വ്യാപാരത്തിൽ പണിയാക ഒത്തിളപ്പാൽ വനയും ലാഭമും അധികം ഇന്ന് വിനായകർ വഴിപാട് നിലം സേർക്കും அவட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெளியூரிலிருந்து எதிர்பார்த்த நல்ல செய்தி இன்று கிடைப்பதற்கு வாய்ப்புண்டு சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திடீர் பண வரவுடன் எதிர்பாராத செலவுகளும் ஏற்படும் பிரடாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்களால் ஆதாயம் கிடைக்கக்கூடும் மீனராசி அன்பர்களே புதிய முயற்சிகளை பிற்பகலுக்கு மேல் தொடங்குவது நல்லது வாழ்க்கை துணையின் தேவையை பூர்த்தி செய்வீர்கள் வாழ்க்கை துணை உங்கள் முயற்சிக்கு ஆதரவு தருவார் സലവുകൾ അധികരിപ്പതാൽ സിലർക്ക് സിയ ക നേരിടും ഇളിയ സഹോദരങ്ങളാൽ സങ്കടങ്ങൾ ഏർപ്പെടും വ്യാപാരത്തിൽ വനയും ലാഭമും എതി പാർത്തപടിയേരു പണിയാളാൽ തേവയറ്റ പ്രചനകൾ ഏർപ്പെട വായ്പുള്ളത് ഇന്ന് വിനായകരെ വഴിപാട സങ്കടങ്ങൾ നീങ്ങി മഹിഴ്ചി വെറുകും തട്ടാതി നടത്തത്തിൽ പൊറുന്നവർക്ക് വാഴ തുണയൽ ആദായം ഉണ്ടാകും ഉത്രട്ടാതി നടത്തൽ പൊറന്തവർ ഉറവിനുകള അനുസരണിയാ നടന്നുകൊള്ളവും ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தந்தையிடம் எதிர்பார்த்த பட உதவி கிடைக்கும் இன்றைய நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம்